ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். M P M பேஷன் பிரைவேட் Ltd இவங்க தான் இந்த ஜாப்பை வந்துட்டு உங்களுக்கு ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஒரு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட், ஓகேங்களா? எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் இருக்கிற காங்கேயம்ல தான் பார்த்தீங்கன்னா தனியார் ஆடை உற்பத்தி நிறுவனத்தில் பணிபுரியறதுக்கு வந்து படித்த படிக்காத அனுபவம் உள்ள அனுபவம் இல்லை, அதாவது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஓகே தான், இல்லைனாலும் ஓகே தான். போத் மேல் அண்ட் ஃபீமேல், ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன மாதிரி ஜாபு, எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பாருங்க. பேட்லாக் டெய்லர்ஸ் வந்து நூறு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்கு. ஓவர்லாக் டெய்லர்ஸ் வந்து டூ ஃபிஃப்டி வேக்கண்ட் இருக்கு, இரநூத்தி ஐம்பது. சிங்கர் டெய்லர்ஸ் வந்து நூறு வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. செக்கிங்க்கு ஒன் ஃபிஃப்டி வேக்கண்ட் இருக்கு. பேக்கிங்க்கு நூறு வேக்கண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஷிஃப்ட் இல்லாமல் இன்னும் ஒரு ஆஃப் ஷிஃப்ட்டு சேர்த்தே வந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருக்காங்க. வீக்லி சேலரி கூட பே பண்ணுறாங்க. வாரம் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி அறநூறுலேருந்து நாலாயிரத்தி நூறு வரைக்கும் வழங்குறதா சொல்லியிருக்காங்க. மந்த்லி சேலரியை நீங்கள் வாங்கிக்கிறீங்க அப்படின்னா பதினைந்தாயிரத்தி ஐநூறுலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் சேலரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க சைடில் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாகவே அவங்க கிட்ட வேலை இருக்குது. சலுகை விலையில வந்து ஃபுட் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தங்கும் இடம் அவங்களே வந்துட்டு உங்களுக்கு இலவசமாக வழங்குறாங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பான தங்கும் இடம் வந்து அவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இஎஸ்ஐ, பிஎஃப், போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பெனிஃபிட்ஸுமே அவங்க சைட்ல இருந்து இருக்கு. நீங்க வெளியூர்ல இருந்து போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ண பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தகுதி உள்ளவர்களுக்கு ஊதியத்துடன் தையல் பயிற்சியுமே வந்துட்டு அவங்க சொல்லி தரதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்ககிட்ட என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ் தகுதிகள் வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுக்கு மேலே யார் வேணாலும் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தி ஐந்து வயது வரைக்கும் உங்களுடைய ஆதார் வந்துட்டு ஜெராக்ஸ் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படிச்சிருக்கீங்க இல்லை படிக்கல எல்லாருமே வந்து இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பின்னலாடை தயாரிப்பு சம்பந்தமான வேலையில் உங்களுக்கு இது ரிலேட்டடான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் சரி, தாராளமாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Eight seven seven eight nine six four two one four அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம இந்த வீடியோ உங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா வேலை தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.